சென்னை சோழிங்கநல்லூர் காந்தி நகர் ஏரிக்கரை பகுதியில் வசித்து வரும் சூரியகலா என்ற பெண் என்னிடம் உதவி கேட்டிருந்தார். கணவன் பிரிந்து சென்று விட்டதாகவும் 2 குழந்தைகளுடன் 1200 ரூபாய் வாடகை வீட்டில் இருக்கிறேன். வீட்டு வேலை செய்து வந்தேன். இப்போது வேலை இல்லை. ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் பிழைத்து கொள்வேன். ஜாக்கெட் தைக்க நன்கு தெரியும் என்று தெரிவித்தார். ஏற்கனவே இந்த பெண்மணியின் பெற்றோரை அறிவேன். சிந்தாரிப்பேட்டையில் வசித்தவர்கள். மிக மிக ஏழ்மையான குடும்பம். ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் கண்டிப்பாக இக்குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும் என்று முடிவு செய்து என் நண்பர்கள் மற்றும் தொண்டு உள்ளங்கள் நிறைந்த வாட்ஸ்அப் குழுக்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்தேன். நான் பகிர்ந்தவுடன் மதுரையில் வசிக்கும் ஒரு அன்பரிடம் இருந்து ஃபோன் வந்தது. நீங்கள் குறிப்பிட்ட குடும்பம் உதவுவதற்கான தகுதி படைத்தவர்களா என்று அந்த தொலைபேசியில் பேசியவர் கேட்டார். உடனே நான் 100% தகுதியான குடும்பம் என்றதும் தையல் மிஷின் எவ்வளவு என்ற விவரத்தை தெரிவிக்கச் சொன்னார். நான் சம்பந்தப்பட்ட கடையில் விசாரித்து 18,000 என்று தெரிவித்தேன். உடனடியாக என்னுடைய வங்கி கணக்கு விவரங்களை அனுப்பச் சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் அந்த தையல் மிஷினை விற்பனை செய்யும் கடைக்கே அனுப்பிவிடுங்கள் என்று அந்த விவரத்தை கொடுத்தேன். அந்த கடைக்கு தொகையை அனுப்பியிருந்தார். நான் ஒரு குட்டி யானையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு 45 நாட்களுக்கு தேவையான மளிகை பொருட்களுடன் அந்த தையல் மிஷினுக்கு உடனடியாக தேவைப்படும் நூல்கள், பட்டன்கள், கொக்கிகளையும் வாங்கி கொண்டு சோழிங்கநல்லூர் சென்றேன். இவ்வளவு விரைவான உதவியை அவர்கள் எதிர்பார்க்க இல்லை. உடனடியாக அந்த மிஷினில் அப்பெண்மணியை உட்காரச் சொல்லி தைக்கச் சொல்லிவிட்டு மதுரையில் உள்ள அந்த நண்பருக்கு வீடியோ காலில் தொடர்பு கொண்டு காண்பிக்க முற்பட்டேன். வீடியோ காலில் அவரை பார்த்ததும் மிரண்டே போனேன். ஒரு நடுத்தர வயது கொண்ட அதிகாரியாக அல்லது தொழிலதிபராக இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் அந்த பையனுக்கு சுமார் 25 வயதுதான் இருக்கும். டீ கேனுடன் கூடிய சைக்கிளுடன் நின்றிருந்தான். தெரு தெருவாக சென்று டீ விற்கும் இளைஞன். அவனுக்கு பின்னால் துளாவி பார்த்தேன். அவனுடைய எஜமானார் யாரும் இருக்கிறார்களா என்று தேடினேன். உதவி செய்தது யார் என்றேன். நான் தான் என்றான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதன் பிறகுதான் அவனுடைய முழு விவரம் தெரிய வந்தது. அவன் பெயர் தமிழரசன். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவன். வேலை தேடி சென்னைக்கு வந்து மிகவும் கஷ்டப்பட்டு பசியின் கொடுமையை அறிந்து மீண்டும் மதுரைக்கு சென்று சைக்கிளில் டீ வியாபாரம் செய்து வருவதும், தினந்தோறும் தன் வருமானத்தில் 20-30 ஏழை மக்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து பசிப்பிணி ஆற்றி மகத்தான சேவை புரிந்து வருவதையும் அறிந்தேன். அவன் செயல்பாட்டை பாராட்டும் வகையில் சமீப காலமாக நிறைய பேர் அவனுக்கு உதவிகரம் நீட்ட முன் வந்துள்ளதாகவும், அந்த உதவிகளை இப்படி திருப்பிவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு மேலும் நன்மைகள் செய்து வருவதையும் அறிந்து மெய்சிலிர்த்தே போனேன்.
நீங்கள் அந்த தமிழரசனை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.